Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ரெஸ்லிங் கம்யூனிட்டியில் இருக்க டாப் 10 wrestling news பத்தி பார்க்க போறோம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கான்ட்ராக்ட் சைனிங் பத்தி தான் பார்க்க போறோம். TNAவோட மெகா சூப்பர் ஸ்டார் தான் ஒருத்தர் நம்ம WWE contract sign பண்ணியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஜோ ஹென்ரி தான். எஸ், ரொம்ப நாளாக அந்த ரூமர்ஸ் போயிட்டு இருந்துச்சு, 100% அவர் WWE கூட தான் கான்ட்ராக்ட் சைன் பண்ண போறாருன்னு. எஸ்டர்டே நியூஸ் வந்திருக்கு, அவர் WWE கூட கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாருன்னு. பட் அது வந்து எத்தனை வருஷம் டீல், எவ்வளோ கேஷ் மணி அவர் கலெக்ட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நமக்கு இன்னும் தெரியல. அதுக்கான நியூஸ் இன்னும் வரல. அது வந்துச்சுன்னா ஃபியூச்சர் வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணலாம். நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கான நியூஸோட கண்டினியூஷன் தான். நேற்று நம்ம கரெக்டாக வீடியோ போட்டு முடிக்கிறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் வந்து ஒரு BTS release பண்ணுறாங்க. என்னடா பார்த்தா சிஎம் பங்கும் ரோமன் ரீன்ஸும் அந்த ஜீப்ரா அனிமேஷன் மூவி சொல்லியிருந்தேன்ல, அதுக்கான வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காங்க. அது ஒரு BTS release பண்ணியிருந்தாங்க. பார்க்க ஃபன்னியாக இருந்துச்சு. சரி, அதான் உங்ககிட்ட வந்து அப்டேட் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு இது ஒரு நியூஸாக போட்டேன். நெக்ஸ்ட் யாரை பார்த்த நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிறிஸ் ஜெரிகோ பற்றி தான். அவர் ரீசெண்டாக நிறைய இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிட்டே வராரு, நான் WWEக்கு தான்டா வரப்போறேன் AEW contract முடிஞ்சோடனே. ஸோ நேற்று அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட யூடியூப் சேனல்லேயே ஒரு நியூஸ் போட்டிருக்காரு. ஐ மீன் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்னன்னா, ரீசெண்டாக TNL நடந்த ஒரு pay-per-view அவர் ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னா, WWEக்கு அடுத்தது இந்த வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் பெஸ்ட் ப்ரொமோஷன் வந்து TNN price பண்ணியிருக்காரு. இது ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ கரண்ட்டாக AEWல இருக்காரு. அவரோட கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்பீரி ஆக போகுது நெக்ஸ்ட் மந்த்து. ஸோ அவர் TNA price பண்ணுறதுனாலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், அவருக்கு AEWல இப்போ வந்து அவர் டிவி டைமும் அவர் கொடுக்கறது இல்லை. ஸோ ஒரு 100% அவர் AEW to exit தான் ஆக போறாரு. மேபி ராயல் ரம்பிளில் கூட சர்ப்ரைஸாக ரிட்டர்ன் கொடுக்கலாம். Let's wait பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, வார் கேம்ஸ்க்கான நியூஸ் தான். ஆமாங்க, நேற்று வார் கேம்ஸ் பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பிராக் லெஸ்னர் வந்து ரிட்டர்ன் ஆக போறாரு, விஷன் கூட டீம் அப் பண்ண போறாரு, அண்ட் ரோமன் ரீன்ஸும் ரிட்டர்ன் ஆக போறாரு, கோடி பங்க் ஜே கூட டீம் அப் பண்ண போறாரு. பட் ரெண்டு டீம்லேயும் ஃபிஃப்த் மெம்பர் இல்லை இல்லையா? ஸோ அதுக்கான ரூமர்ஸ் தான் இப்போ வந்திருக்கு. விஷன் கூட வந்து ட்ரூ மேக்கின்டயர் வந்து ஜாயின் பண்ண போறான்னு நியூஸ் வந்திருக்கு. எப்படி இதை லிங்க் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோடி சம்மந்தமே இல்லாம பங்க் டீம்ல வந்து ஜாயின் பண்ணாரு பாத்தீங்களா, அதே மாதிரி தான் சம்மந்தமே இல்லாம ட்ரூ மேக்கின்டயரையும் விஷன் டீம்ல ஜாயின் பண்ண வைக்க போறாங்க. ஒன்றும் இல்லைங்க, அந்த ஸ்டோரி லைனை தூக்கி அப்படியே இந்த ஸ்டோரி லைன் கூட மெர்ஜ் பண்ணி டீம் அப் பண்ண வைக்கிறாங்க, அவ்வளவுதான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்க் டீம்லயும் ஃபிஃப்த் மெம்பர் இல்லை. நிறைய ரூமர்ஸ் அதுக்கேற்ற மாதிரி என்ன வருது பார்த்தீங்கன்னா, அதுக்கான ஃபிஃப்த் மெம்பர் கண்டிப்பா ஜிம்மி யூசோ தான் இருப்பாரு, வேற யாரும் பெரிய நேம்ஸ்லாம் வரமாட்டாங்க, ஜான்சினா கண்டிப்பா இருக்க மாட்டாரு அந்த டீம்ல அப்படின்னு ஒரு ரூமர்ஸ் வருது. Let's wait பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூஸ் வந்து 4 வருஷமா ரெஸ்லிங் கம்யூனிட்டியை சுற்றி சுற்றி வந்துட்டு தான் இருக்கு. அது என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மான்டெஸ் ஃபோர்ட் இருக்கார்ல, நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸோட மெம்பர், அவருக்கான சிங்கிள் புஷ் வந்து ரொம்ப நாளாக கொடுக்க போறோம் WWE tease பண்ணிட்டே இருக்காங்க. 4 வருஷமா டீஸ் பண்றாங்க. கோவிட்ல இருந்து டீஸ் பண்றாங்க. கோவிடே முடிஞ்சு போச்சு, இன்னும் அவருக்கு டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. கோட் சூட்லாம் போட்டு தனியாக பியர்லாம் குடிச்சிட்டு இருக்க மாதிரி போஸ்ட் போடுறாரு. ஸோ நிறைய பேர் என்ன கெஸ் பண்றாங்கன்னா, அவர் சீக்கிரமா சிங்கிள்ஸ் புஷ் கொடுக்க போறாங்க, அதை தான் அவர் டீஸ் பண்றாருங்கன்னு சொல்லி நிறைய பேர் அசியூம் பண்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நெக்ஸ்ட் என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் நடந்து முடிஞ்ச ராவோட மெயின் ஈவெண்ட் பற்றி தான். கபுக்கி வாரியர்ஸ் வந்து டாக் டீம் டைட்டில்ஸ் ஜெயிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, கைரி சேன் வந்து டாப் ரோப்ல வந்து சார்லட்டுக்கு ஃபினிஷர் போடலான்னு வரும்போது சார்லட்டோட கை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இன்பேலன்ஸாக இருக்கும். கைரி சேன் அப்படியே அவங்க ஃபினிஷர் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் அவங்க கை உடஞ்சிருக்கும், சார்லட்டோட கை. ஸோ ஆஸ்கா வந்து இதை நோட்டீஸ் பண்ணி டக்குன்னு சார்லட்டோட கையை பிடிச்சி திருப்பி கரெக்டாக அந்த ஃபினிஷிங் மூவ் போட வச்சாங்க. ஸோ பேக் ஸ்டேஜில் வந்து ஆஸ்காவை பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணுறாங்க மேட்ச் அவேர்னஸ்க்காக. சீரியஸாக சொல்கிறாங்க, ஆஸ்கா வந்து ஒரு பயங்கரமான உமன்ஸ் ரெஸ்லர் தான். நான் கூட ஆஸ்கா டிபியூட் பண்ணும்போது யாரா இவங்க ஜப்பானீஸில் வந்து இப்படி வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவ்வளோவா ஹைப் இல்லை இவங்களுக்கான, WWE இவ்வளோ பண்ணுறாங்களேன்னு. ஆனால் லிட்ரலாக சொல்கிறேன், செம்ம டேலண்டட். நெக்ஸ்ட் என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, ஒரு NXT super star பற்றி தான். வேற யாரை பற்றியும் இல்லை, நம்ம ஓபா ஃபெமி பற்றி தான். அவரை பற்றி என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ரீசெண்டாக ஒரு NXT சாம்பியன்ஷிப்பை லூஸ் பண்ணாரு. ஸோ எப்படா அவர் மெயின் ராஸ்டருக்கு டெபியூ பண்ண போறாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சீரியஸாக ஒரு நல்ல ரெஸ்லர் தாங்க அவரும். அவர் மேட்ச்லாம் நான் பார்த்துருக்கேன் NXTல, நல்லா தான் சண்டை போடுவார். அண்ட் முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் நைஜீரியன் ரெஸ்லர் போல. இப்போதான் அவரை பற்றி தேடும் போது பார்த்தேன். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் அதுக்கே ஃபர்ஸ்ட்டு. ஸோ அவரை பற்றி இப்போ என்ன நியூஸ் சர்க்குலேட் ஆகுதுன்னா, இந்த வாரம் எல்ஏ நைட்டோட மிஸ்ட்ரி ஆப்பனண்ட்டே ஓபா ஃபெமி தான், ஜான்சினோட ஃபைனல் ஆப்பனண்ட்டே ஓபா ஃபெமி தான். ஸோ அதுக்கான ரூமர்ஸ் தான் நேற்றுலேருந்து ரெஸ்லிங் கம்யூனிட்டியில் பரவிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அவர் நாளைக்கு ஸ்மாக் டவுன் பார்த்தா தான் தெரியும் அவர் ரிட்டர்ன் ஆவாரா இல்லையா. ஆனால் எனக்கு ஒரு கெஸ் இருக்கு, மேபி அவர் ரிட்டர்ன் ஆனா சொல்ல முடியாதுங்க, அவர் கூட ஜான்சனோட ஃபைனல் ஆப்பனண்ட்டாக கூட இருக்கலாம். நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு pay-per-view பற்றி தான். என்ன pay-per-viewன்னு பார்த்தீங்கன்னா, எலிமினேஷன் சேம்பர் பற்றி தான். ஆமாங்க, நெக்ஸ்ட் இயர் நடக்க போகிற எலிமினேஷன் சேம்பர் வந்து எந்த பிளேஸ்ல நடக்கும்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸ் வந்து மேபி WWE வந்து திருப்பி ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் அந்த மாதிரி இன்டர்நேஷனல் பிளேசஸ்ல நடத்த போறாங்களான்னு ரூமர்ஸ் வந்துச்சு. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா WWE அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. வேற எங்கேயும் நடக்கலைங்க, நம்ம சிக்காகோவில் தான் நடக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு சிக்காகோவில் மேட்ச் பார்க்குறதே ஒரு தனி ஸ்பெஷல் தான். ஏன்னா ஆடியன்ஸ்லாம் அந்த அளவுக்கு பயங்கரமாக ரியாக்ட் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும் அது பார்க்கறதுக்கு. Let's wait பண்ணி பார்ப்போம். அவ்வளோதாங்க, இன்னைக்கு மொத்தம் 8 நியூஸ் தான் கவர் பண்ண முடிஞ்சுது. அந்த அளவுக்கு எந்த நியூஸும் வரல. நேற்றுலேருந்து நானும் பார்த்தேன், ஏதோ ரூமர்ஸ் வருதா இல்லை ஏதோ ரிட்டர்ன்ஸ் நடக்க போதா, ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக கிடைக்குதான்னு பார்த்தேன், எதுவுமே கிடைக்கல. ஸோ அதுக்குன்னு நம்ம இந்த வீடியோ இங்கேயே எண்ட் பண்ண வேணா, நம்ம நாளைக்கான ஸ்மாக்டவுனுக்கான ப்ரிவியூ மட்டும் பார்த்துட்டு போயிடலாம் ஷார்ட்டாக. நாளைக்கு ஸ்மாக்டவுன்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கோடி ரோட்ஸ் வந்து அப்பேர் ஆக போறன்ற நியூஸ் வந்திருக்கு. கோடி ரோட்ஸ் அப்பேர் ஆகி லாஸ்ட் ஸ்மாக்டவுன்ல என்ன நடந்துச்சுன்னு பத்தி பேசுவாருன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா MFTக்கு ஒரு செக்மெண்ட் இருக்கு. எஸ், எனக்கு தெரிஞ்ச செக்மெண்ட் கொடுத்து தான் ஆகணும். எஸ், சோலோக்கு வந்து மண்டே ரால வந்து ஒரு மிஸ்ட்ரி ஆப்பனண்ட் கூட மேட்ச் இருக்கு. ஸோ அதுக்கான ஹைப்பை வந்து இங்கே பில்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்போட ஓப்பன் சேலஞ்ச் இருக்கும். நம்ம கரண்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் வந்து யார் கூட மோத போறான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு உமன்ஸ் மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, ஜேட் கார்கில் வெர்சஸ் பீஃபேப். இது வந்து சாம்பியன்ஷிப் மேட்சா இல்லை நார்மல் மேட்சான்னு தெரியல. இப்போதைக்கு நார்மல் மேட்ச் மாதிரி தான் இருக்கு. மேபி இது சாம்பியன்ஷிப் மேட்சா கூட மாத்தலாம். ஜேடுக்கு வந்து ஹைப் கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா last one tournament match announce பண்ணிருக்காங்க. 2 மேட்ச், இந்த மேஸ் விசஸ் ஜே யூசோக்கான ஒரு match and LA Knight versus mystery opponent. So இதெல்லாம் தான் இந்த வாரத்துக்கான ஸ்மாக்டவுனுக்கான ப்ரிவியூ. இதையும் தாண்டி ஏதாவது ஸ்பெஷலாக நடக்குதா இல்லை வந்து WWE இது நார்மல் ஷோவாக தான் கொண்டு போக போகிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் ஒன் திங், இந்த சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.